கோவையில் முதன்முறையாக கோவை மாவட்ட அளவிலான ஓபன் ரோலர் நெட்டேட் பால் போட்டி நடைபெற்றது. கோவை மாவட்ட அளவில் முதலாவதாக ஓபன் ரோலர் நெட்டேட் பால் சாம்பியன்ஷிப் போட்டி கோவை வீரியம்பாளையம் பகுதியில் குணா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியானது கோவை மாவட்ட ரோலர் நெட்டேட் பால் அசோசியேஷன் செயலாளர் நந்தகுமார் மற்றும் தலைவர் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து கோவை மாவட்ட ரோலர் நெட்டேட் பால் அசோசியேஷன் செயலாளர் நந்தகுமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை மாவட்ட அளவில் நடைபெறும் ரோலர் நெட்டேட் பால் போட்டியானது mini sub junior, junior, senior பிரிவு என பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்டது. மொத்தம் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர் என்றும், மேலும் ஸ்டார் சிறப்பு பள்ளி மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகள் இந்த மாதம் கோவையில் நடைபெறவுள்ள மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவித்தார். இதில் தலைவர் விஜயராகவன், பயிற்சியாளர் கிஷோர், சிண்டோ பிரவீன், சுகேஷ், பாலாஜி மற்றும் பிரியதர்ஷினி, வசந்தகுமார், பெற்றோர்கள், மாணவ, மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கீழே போட்டால் இங்கே ரவுண்டு ரவுண்டாக திட்டுவார். பசங்க போட முடியாது.
வணக்கம், என் பேர் நந்தகுமார். நான் வந்து கோவை மாவட்ட ரோலர் நெட்டட் பால் சங்கத்தோட செயலாளராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோவை மாவட்டத்தோட ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன்ஷிப் நடத்துகிறோம் நாம. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 8 டீம்லேருந்து வந்து வந்து கலந்துருக்காங்க. இவங்களுக்கு இந்த மேட்ச் முடிச்சோன்னா நல்லா ஆடுற குழந்தைகளுக்கு வந்து அடுத்த இந்த மாதம் 17, 18ஆம் தேதி வந்து நம்ம கோயம்புத்தூர் பெரியநாயகம்மன் மெடிக்கல் ஸ்கூலில் வந்து ஸ்டேட் மேட்ச் நடத்துகிறோம். அதில் நல்லா ஆடுற குழந்தைகளை வந்து நாங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணுறோம். அதில் நல்லா ஸ்டேட் மேட்ச் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற குழந்தைகளை வந்து அடுத்த மாதம் வந்து கோவாவில் நடைபெற மேட்சுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணி நாங்கள் கோவா டீமுக்கு கூப்பிட்டு போகிறோம்.
என்ன மாதிரி கேட்டகரியில்
இதுக்கு இப்போ நடக்கிற நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் வந்து நாங்கள் வந்து எல்லா under 11 category, under mini, sub junior, senior, so senior, junior எல்லா கேட்டகரியும் போட்டிருக்கோம். ஸ்டேட் மேட்ச் வந்து சப் ஜூனியர் கேட்டகரியும் சீனியர் கேட்டகரியும் நடக்குது. இப்போ ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஸ்கேட்டிங்கில் பொறுத்து நாங்கள் வந்து கேம்ஸ் தான் நாங்கள் நிறைய பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது ஸ்கேட்டிங், இதே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கேட்டிங் ஹேண்ட்பால் மாதிரி ஆடக்கூடிய கேமு. இதில் நிறைய அச்சீவ் பண்ணுறோம். அது போக வந்து அடுத்து நாங்கள் ஸ்பீட் ஸ்கேட்டிங் அச்சீவ் பண்ண போகிறோம். நிறைய குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் நல்லபடியாக ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் வந்து நேஷனல் இன்டர்நேஷனல் வரைக்கும் நாங்கள் கொண்டு போகிற மாதிரி நாங்கள் குழந்தைங்க அந்த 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 முடிவில் நாங்கள் வந்து ட்ரைனிங் பண்ணி கோச் நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணுறோம். அந்த குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் வந்து கூட வந்து உள்ள நாங்கள் ஆட வச்சு நாங்கள் அவங்களே நாங்கள் ட்ரெயின் பண்ணி மேலே கொண்டு போகிறோம். அவங்களோட கேமும் நாங்கள் வந்து சிபி இந்த செரிப்ரல் பால்சி கால்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நாங்கள் ட்ரெயின் பண்ணி நாங்கள் அந்த ஸ்கேட்டிங் ட்ரெயின் பண்ணி நாங்கள் அவங்களே ஸ்கேட்டிங் உள்ள நாங்கள் ஆட வச்சுருக்கோம். நாங்கள் இப்போ சொல்கிறாங்க அகாடமியில் வந்து மொத்தமாக வந்து ஒரு 200 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இருக்காங்க. இந்த கேமுக்கு மட்டுமே வந்து ஒரு 300, ஒரு 100 குழந்தைக்கு மேலே என்ட்ரி கொடுத்துருக்காங்க.
ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 30 குழந்தைங்க இருக்காங்க.
சிறப்பு பள்ளியிலேருந்து ஒண்டிப்புதூர்லேருந்து வர்றோம். நான் சிஸ்டர் எலிசா, பிரின்ஸிபல் ஸ்கூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் டீச்சர்ஸ் 12 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸ்பெஷல் டீச்சர்ஸ் தான் எல்லாருமே. சார் விஜய் ராகவன் சார் வந்து கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக வந்து எங்கள் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஏறக்குறைய வாரத்தில் 2 நாள் ஃப்ரீயாக அந்த ஸ்கர்ட்டிங் வந்து முக்கியமாக எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சிறப்பாக பயிற்சி கொடுத்து இந்த உலகத்தில் வந்து இவங்களும் சிறப்பு குழந்தைகள் அப்படிங்கிறத மறந்து நார்மல் சில்ட்ரன்ஸ் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு இந்த உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முதலாவதாக சார் ராகவன் சார் அவர்களுக்கு நான் எங்களது பள்ளியின் சார்பாக நாங்கள் ராகவன் சார் ப்ளஸ்ஸு நந்தகுமார் சார் கடந்த 2 ஆண்டுகளாக 2 பேருமே எங்களுக்கு மாறி மாறி வர்றாங்க. அவங்களோட சேர்ந்து அவங்களுடைய டீம் அதிகமாக எங்களுடைய குழந்தைகளுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய சிறப்பு குழந்தைகள் வந்து இன்றைக்கி இந்த உலகத்தில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்கேட்டிங் வழியாக நிறைய பேருக்கு அறிமுகமாகிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக எங்களது சார் அவர்களுக்கும் நன்றியை நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீனாட்சி. நான் வந்து ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்காக வந்திருக்கேன். ஸ்டார் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். இந்த சார் ஸ்போர்ட்ஸ் சொல்லி கொடுத்ததுக்கு நான் thank you. District மேட்சுக்கு போகிறேன், நல்லா போய் ஜெயிக்கணும். ஸ்டேட் மேட்சுக்கு போகிறேன், நானும் போய் ஜெயிக்கணும். அப்புறம் சார் வந்து ப்ராக்டிக்ஸ் கொடுக்குறாங்க.
என் பெயர் சபரீஷ். நான் ஸ்டார் ஸ்பெஷல் ஸ்கூலில் வந்து படிக்கிறேன். ஏன் குணா போர்ட்ஸுக்கு டிஸ்ட்ரிக் லெவலில் மேட்சுக்கு வந்திருக்கேன். சார் வந்து வாரத்தில் 2 நாள் ப்ராக்டிஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது ஸ்டேட்ஸ் லெவலில் மேட்ச்சுக்கு போகிறோம். இந்த சார் தான் வந்து ட்ரைனிங் கொடுப்பாரு டெய்லியும். அதுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
என்னோட பேர் சஞ்சய். நான் national model matric higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் 9th standard படிக்கிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் roller netted ball district match நடந்துட்டுருக்கு. இப்போ வந்துட்டு எங்கள் டீம் இப்போ கோல்டு அடிச்சிருக்கு. எங்கள் டீமுக்கு நான் தான் கேப்டன். இங்கே வந்துட்டு கோல்டு அடிச்சதுக்கான காரணம், நீங்கள் 10 இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் நடக்குது. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஸ்டேட் மேட்ச், அதுவும் கோயம்புத்தூர் நடக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த் கோவாவில் நேஷனல்ஸ் நடக்கும். அதில் நாங்கள் கண்டிப்பாக போய் கோல்டு அடிப்போம். அதுதான் என்னோட ஆசை.
என் பேர் அர்ணவ். நான் இந்த என் ஸ்கூல் பேர் MDN future CBC higher secondary school. நான் இங்கே ப்ராக்டிக்ஸ் பண்ணுறது 5-6 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இங்கே நல்லா ப்ராக்டிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து எங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்சு, அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, கோயம்புத்தூரில் நாங்கள் ஸ்டேட் போவோம். அதுக்கப்புறம் கோவா போகிறது தான் என்னோடய ஆசை. போய் கோல்டு அடிப்போம்.
என் பேர் ராகுல். நான் ஸ்ரீ தர்மசாஸ்தா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். 10th standard. நான் இங்கே 7 வருஷமாக ப்ராக்டிஸ் வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி district roller netted ball match நடக்குது. இதில் நாங்கள் கோல்டு அடிச்சிருக்கோம். அடுத்தது ஸ்டேட் மேட்ச் கோயம்புத்தூரில் நடக்கும், அதுலேயும் கோல்டு அடிப்போம். அதே மாதிரி கோவா, அடுத்தது நேஷ்னல் மேட்ச் கோவா, அதுலேயும் நாங்கள் கோல்டு அடித்து காட்டுவோம்.
என் பேர் பிரணீத். நான் ஜி ராமசாமி நாயுடு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போது குணா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் வந்து district level roller netted ball match நடக்குது. அதில் நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கோம். அடுத்து ஸ்டேட் லெவலும் கோயம்புத்தூரில் தான் நடக்குது. அதுலேயும் நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் அடிப்போம். அடுத்த மாதம் கோவாவில் நேஷ்னல் மேட்ச் நடக்குது. அதுலேயும் போய் ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் அடிக்கணும். அதுதான் என் ஆசை.
என் பேர் எஸ் அஸ்வின். நான் வந்து பெரியநாயகியம்மன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே குணா ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ரோலர் நெட்டட் பால் சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் கோல்டு அடிச்சிருக்கோம். ஸ்டேட் லெவல் மேட்சும் கோயம்புத்தூரில் தான் நடக்குது. அதுலேயும் நாங்கள் கோல்டு அடிப்போம். அடுத்து நெக்ஸ்ட் மந்த் கோவாவில் வந்து நேஷ்னல்ஸ் நடக்குது. அதுலேயும் நாங்கள் கோல்டு அடிக்கணும். அதான் எங்கள் ஆசை. Thank you. Master நான் 4-5 இயர்ஸ், 3-4 இயர்ஸாக வரேன். மாஸ்டர் நல்லா ட்ரைனிங் பண்ணுறாங்க. காமாக எல்லாமே நல்லா சொல்லித்தராங்க.
என் பேர் ஜெயோகேஷ். நான் வந்து வேலம்மாள் போதி கேம்பஸ் ஸ்கூலில் 10th standard படிச்சுட்ருக்கேன். இப்போது இங்கே வந்து குணா ஸ்போர்ட்ஸில் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் நடந்துகிட்ருக்கு. அதில் நான் ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் மந்த்து அடுத்த மேட்ச் வந்து இங்கே கோயம்புத்தூரில் நடக்குது, ஸ்டேட் மேட்ச் நடக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் வந்து நேஷ்னல் மேட்ச்சு கோவாவில் நடக்குது. அங்கேயும் போய் நாங்கள் ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிப்போம். அதான் எங்கள் ஆசை. இங்கே குணா ஸ்போர்ட்ஸில் வந்து நான் 3 இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். எல்லா கோச்சஸும் வந்து நல்லா காமாக சொல்லித்தராங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஓகே, அவ்வளோ.
வந்து என் பேர் வந்து அக்ஷய்குமார். நான் வந்து வேலம்மாள் போதி கேம்பஸில் 10th படிக்கிறேன். நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக் மேட்ச், இப்போ நடக்கிற டிஸ்ட்ரிக் மேட்ச்சில் கோல்டு அடிச்சிருக்கோம். ஸ்டேட் மேட்ச்லேயும் கோயம்புத்தூரில் நடக்க போகுது, அதுலேயும் கோல்டு அடிப்போம். நெக்ஸ்ட் மந்த் நேஷ்னல் கோவாவில் நடக்குது, அதுலேயும் கோல்டு அடிப்போம். காமாக தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. நல்லா தான் இருக்குது.